வணக்கம்
ஐயா. அரசு ஊழியர், அவங்க பையன் அரசு ஊழியராக போகணுன்னு ஆசைப்படுறான்.
சரி.
அது மாதிரி ஒரு ஆன்மீகவாதியாக வரவங்க அவங்க குடும்பத்தில் எல்லாரும் ஆன்மீகத்தில் வரணும்னு ஆசைப்படுறோம்.
சரி.
அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த ஆன்மீகவாதி
ஒன்றுமே பண்ண முடியாது. அவனுக்கு அது விதி இருந்தால் தான் வர முடியும். நாட்டில் இருக்கிறவங்களாம் அரசு ஊழியர் ஆக முடியுதா? எல்லாரும் படிச்சிருக்கிறோம்.
விருப்பம்.
விருப்பம், எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் நடக்குமா?
அது நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
நடக்கவே நடக்காது. உன் விதிப்படி தான் நடக்கும். நீ ஒரு ஆன்மீகவாதியா வரணும், நீ அதிலேயே நலிச்சு நிக்கணும். உலகத்துல இப்ப நம்ம கிட்ட எத்தனை ஆயிரம் பேர் வந்துக்கிறான், எல்லாரும் ஆன்மீகவாதி ஆயிருக்கிறானா?
ஆமாம்.
ஆக முடியலையே. ஏன்னா ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் அதுக்குள்ளுதான் பயந்து ஓடி போயிடுறான்.
ம்.
அப்போ அவனுக்கு அந்த விதி ஒத்துழைக்கணும். அப்போதான் அந்த மதியாகப்பட்டது இங்க வேலை செய்யும்.
ஆ.
அரசு ஊழியரா போகணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனா படிச்சவனால கூட போக முடியல, படிக்காதவெல்லாம் போயிடுறான் இல்லையா?
அது ஆமாம்.
அதனால இது வந்து அவனுக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு அடையாளம் கிடையாது.
ம்.
ஆனா அந்த அமைப்பு இருக்கணும் அவனுக்கு. இருந்தால் மட்டும் சாதிக்கலாம். இல்லைன்னா ஆன்மீகவாதியா வர்றது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. உலகத்தில் இருக்கிறதுலே ரொம்ப கடினமான இதுதான்.
சரி.
அதை அந்த கடினமான இவன் மனம் ஏத்துக்காது. ஏன்னா நாலு பேர் மாதிரி வாழணும்னு இவன் நினைக்கும் போது இவன் அலங்கோலமா வாழ முடியாது.
ம். சரி.
அப்படி வர நினைப்பு வரும்போது அவன் ஆன்மீகவாதியா இருக்க முடியாது. சும்மா அதுல வரலாம் போகலாம், ஏதோ அப்படி இப்ப இது பண்ணலாம். இப்ப நம்ம கிட்ட எத்தனை ஆன்மீகவாதிங்க வராங்க போறாங்க பௌர்ணமிக்கு.
ஆமாம்.
அவ கேட்டா என்ன சொல்ல போறாங்க? நான் ஆசிரமத்துக்கு போறேங்க, நான் ஆன்மீகவாதிங்கன்னு சொல்ல போறாங்க.
ஆமாம்.
அது மாதிரி இருப்பாங்களே தவிர அதில் மூழ்க முடியாது.
ம்.
மூழ்கணும்னா அவனுக்கு அந்த விதி ஒத்து உழைக்கணும். அப்பதான் அவன் மனம் அது கட்டுப்படும்.
ஆ.
ஆன்மீகத்துக்கு இருக்கிறதுலே ஒரு மனைவிக்கு தந்தை கட்டுப்படுவான், கணவனுக்கு மனைவி கட்டுப்படுவான், மனைவிக்கு கணவன் கட்டுப்படுவான்.
ஆமாம். ஆ.
ஆனா கடவுளுக்கு மனிதன் கட்டுப்பட மாட்டான்.
ம்.
ஏன்னா கண்ணால பார்க்காத பொருள் அது.
ஆமாம்.
அதனால அதுக்கு கட்டுப்படவே மாட்டான் இவன்.
சரி சரி.
அப்படி கட்டுப்படாத போது ஆன்மீகத்தை அவன் வர முடியாது.
ஆஹா.
கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது, மனைவிக்கு கட்டுப்படக்கூடாது, உலகத்துக்கு கட்டுப்படக்கூடாது, கடவுளுக்கு மட்டும் கட்டுப்பட்டிருக்கணும். அவன் மட்டும்தான் இதுல வர முடியும்.
ம்.
அப்போ கடவுளுக்கு கட்டுப்பட்டவன் எல்லாத்தையும் இழப்பான். இவன் எந்த மனிதன் இழக்க தயாரா இருப்பான்? எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்தேன் தெரியுமா நானு, அதை விட்டுட்டு ஆன்மீகத்துக்கு போகணுமாயா? அப்படிப்பட்ட ஆன்மீகம் எனக்கு வானாயா அப்படின்னுவான்.
சொல்லிட்டு போவாங்க. ஆமாம்.
அப்புறம் எப்படி வருவான் அவன்? ஆசைகள்ன்றது வேற, செயல்கள்ன்றது வேற.
இல்லைங்க, இது தனியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது, ஒரு ஆன்மீக குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியப்படாதுங்களா?
எல்லா மனிதனுக்கும் எல்லா மனிதனுக்கும் அதை தான் நான் சொன்னேன்.
ஆ.
இப்போ அவர் சரவணன் கேட்டதை கூட என்ன சொன்னேன்?
ஆ.
இந்த பிறப்புல வரல, ஆனா நீ உயிரோட வருவாடிக்குன்னு இருக்கணும்.
அடுத்த பிரிவில் இளமையிலேருந்து நீ அதுல வருவ. ஆனால் அந்த உயிரோட உறவாடாம பகுட்டுக்கு ஆன்மீகத்துக்கு வர, சாஸ்திரமத்துக்கு வர்றது, பகுட்டுக்கு பந்தா பண்றது, போறது, நான் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிக்கிறதால ஒரு பயனும் கிடையாது.
ம்.
உன்னையே நீ ஏமாத்திக்கிற கதை அது.
ம்.
உண்மையான ஆன்மீகம், நீ ஆசிரமத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் யார் எது சொன்னா போய் உட்காந்துடணும், அப்படியே உட்காந்து உனக்கு தெரியக்கூடாது.
ஆமாம்
இங்க என்ன ஆன்மீகவாதியா வரா, சோறு போட்டா தண்ணி வைக்கிட்டான்றான். இங்கேயே எப்படி இருக்கிறான்னா வீட்டுல எப்படி இருப்பான்?
ஆமாம்.
இதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, ஏதோ இதுலயாவது பற்றிலையாவது வரானா அது வரைக்கும் சந்தோஷம், அப்படி போகணுமே தவிர அவனுக்கு தோணணும் உன்னால செய்ய முடியாது, நான் அடையணையா, எதை ஒன்னா நான் போட்டேன் எனக்கு வானா, எனக்கு எதையும் நான் எத்துன்னு வரலையா, வரும்போது போகும்போதே நான் இவ்வளவு சம்பாதிச்ச எதுவும் வரப்போறது இல்லை.
ஆ ஆ. சரி
அப்போ நான் எது போனாலும் பரவாயில்ல, இருந்தா இருக்கட்டும், நான் எனக்கு கடவுள் ஓனையா அப்படின்னு பிடிக்கிறவனுக்கு மட்டும் சாத்தியம்.
சரி. இல்லை, அதுக்கான அடித்தளத்தை நம்ம அமைச்சு கொடுக்க முடியாதுங்களா?
முடியாது, முடியாது. அடித்தளம் 1000 காலமா நடந்துக்குந்தாங்குது, ஆனா எவனும் போல அதுல.
ஆ.
ஏன்னா மனம் ஏத்துக்க மாட்டேங்குது.
ம்.
இதுல சுகம், அதுல சுகம் இல்ல, துன்பம் இருக்குது. அது உச்சத்துக்கு போனால் சுகம், இது ஆரம்பத்திலேயே சுகம்.
ம். ஆமாம்.
இந்த ஆரம்ப சுகத்தை அனுபவிக்க மனம் விரும்புமா? உச்சகட்ட சுகத்தை மனம் விரும்புமா? அதனால அதை விரும்ப மாட்டேங்குது. அடையாளம் இல்லாத கடவுளையோ இருக்குதோ இல்லையோ, ஒருத்த இல்லைன்றான், ஒருத்த இருக்குதுன்றான், எது நிஜம்னு எனக்கு தெரியாதியா?
ம்.
எனக்கே என் பொண்டாட்டி எதிர்க்கிறான் நிஜமாகுது, எங்க அம்மா எதிர்க்கிறான் நிஜமாகுது, என் பொண்ணு எதிர்க்க, இப்படி போற உன்னை போய் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. இது வந்து கற்பனை. நான் நினைச்சா மாத்திருவேன், என்னால் தாங்க மாறினாரு.
ம்.
அவனா நினைச்சா மாறுவானே தவிர மற்றவனால எவனையும் மாற்ற முடியாது.
உணவு பழக்க வழக்கத்துங்களில் வந்து அந்த உடல் தன்மை மாறுது, அப்போ குணங்கள் மாறுது. குணங்கள் மாறும்போது ஆன்மீகம் வரத்துக்கான வாய்ப்புகள்.
ஆன்மீகத்துக்கு வந்துடுவாம்பா, எல்லாராலையும் வர முடியும்.
ஆ ஆ.
உணவு பழக்கங்கள் மாறி, குணங்கள் மாறி, பாதைகள் மாறி, பயணங்கள் மாறி ஆன்மீகத்துக்குள்ள வருவான்.
ஆமாம். ஆ ஆ. அதுதான்
ஆனா ஆன்மீகத்தை அடையதான் முடியாது. அப்படி மாறி வரவன் தான் எங்க லட்சக்கணக்கானவன்.
அரக்கணர் தாண்டா மாதிரி தானே ஐயா இது.
ஆமா, அதான் அந்த அரைக்கிணறு முழு கிணறு ஆகுனா அடுத்த பிரிவு போகணுன்றது. அதை தான் இப்ப சொன்னேன் நான்.
ஆ.
ஆனா இந்த பிரிவிலேயே வேணுங்கன்னா கிடைக்காது. ஏன்? நான் அடையாள பொருளுங்களை ஏராளமா சுத்தி வச்சுங்கிற, நீ பெரிய பில்டிங் கட்டி வச்சுங்கிற, விட்டுட்டு வருவியா? பட்டினத்தாரா நீ தூக்கி போட்டு வர்றதுக்கு? அதை கட்ட நான் எவ்வளவு பாடுவேன், போய் ஐயோ வந்தாலும் வேலை இல்லை அப்படின்னு.
சரி.
சரி, நான் நாலு விஷயத்தை, நான் நல்ல விஷயத்த சொல்றேன். ஓ, அந்த ஆளு எல்லாத்தையும் செய்துட்டாயா, நம்மளுக்கு சொல்லிக்கிறான் என் கதை அப்படின்னுவீங்க. இதெல்லாம் இயற்கையான விஷயம் சாமி இது. அதனால விட முடியாது சாமி. இந்த பாழா போன மனம் இருக்குது, எதை பற்றுதோ அதுல இருந்து வெளியே வராது அது.
ஆமாம், வராது.
அதனால்தான் சொன்னேன் நான், பாசத்தை வைங்க, பற்ற வைக்காதீங்கன்னு. பாசம்ன்றது எல்லார் மேலேயும் வைக்க முடியும், பற்று இந்த குறிப்பிட்ட ஆள் மேல வைக்க முடியும், அந்த மனைவி மேல.
எல்லாரை விட அம்மா அண்ணன் தம்பியை விட மனைவி மேல பற்று ஜாஸ்தியா இருக்கும் மனுஷனுக்கு. இப்போ அந்த மனைவியை விட்டு அவனால ஒரு வினாடி கூட விலக முடியாது சாமி. அவன் எங்க கடவுளை வினாடி நாடி போறது சொல்லு? பொண்டாட்டி எங்கன்னா வெளியே எங்க போய்க்கிறாங்க, எத்தனை மணிக்கு வருவாங்க, எப்போ வருவாங்க, எப்போ போனாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கிறான். இவன் எங்க கடவுளை தேடுறது? பொண்டாட்டி போயிட்டா கடவுளை எப்போ உட்காருது, எப்படி உட்காருது, யார் தொந்தரவு இல்லாத எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிப்பானா? யோசிக்க மாட்டான். அப்படி யோசிக்காத போது அவன் எங்க ஆன்மீகத்துள்ள பயணம் பண்றது சொல்லு? 1.5 மாசம் நான் வேலைக்கு போகல, உட்காருங்கிறார் எதிர கேள்வி. 1.5 மாசம் என் வேலைக்கு போகல, புள்ள சாப்பிட்டதா பொண்டாட்டி சாப்பிட்டது தெரியாது எனக்கு.
ஆமாம்.
கடைசியில தெரிஞ்ச பிறகு வேலைக்கு போகணுமே தேடினா முடியல. மென்டல் சர்டிஃபிகேட் ரெட்டில்ஸ்ல போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன். AWM அவன் சொல்றான் எனக்கு இப்ப என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறது தெரியுமா? Mental certificate. இப்ப உன்னை நான் அன்பிட் பண்ண முடியும்டா அப்படின்றான் குருபட்டு.
ம் ம் ம். ஆ.
அப்படி வேலைக்கு போனேன். அப்ப ஒரு மாசம் எவ்வளவு? 60,000 ரூபாய் சம்பளத்தை அவனை விடுவானா? 5 ரூபாய் விட்டா 5 நாள் போய் தேடுறான்.
ஆமாம்.
விட்டுட்டு உட்காந்துன்னு முடியுமா உங்களால?
ம்
ஆன்மீகத்துக்கு வருவீங்க. அரை நாள் லீவ் போட ஆசிரமங்கிறதுனா வேலை விட்டு சம்பளம் போடுமா இன்னும் போறீங்க. அப்புறம் எங்க இருந்து உங்களுக்கு ஆன்மீகம் வரும்? அதில் வேஷம் கட்டின்னு தெருக்கூத்து மாதிரி. ஆனா கிருஷ்ண வேஷம் கட்டின்னு கூத்தாடுவான்.
ம்.
பாக்குறவங்களாம் கிருஷ்ணன் வர்றாருங்க, அர்ஜுனன் வர்றாருங்க, நகுலன் வர்றாருங்கன்னுவான்.
ஆமாம்.
காலையில மனுஷன் போறாருங்கன்னுவான். அந்த கதை தான் இந்த கதை, தெருக்கூத்து கதை தான் இது.
ஐயா, உயிரின் தன்மையை இயல்பாகவே வந்து கெட்டதை மட்டும்தான் முதல்ல போய் பற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கே நீங்கள் சொல்கிற விளக்கம்.
உயிரின் தன்மை கெட்டதை மட்டும் பற்றதில்லை, மனசின் தன்மை கெட்டதை மட்டும் முதல்ல பிடிக்கும்.
ஆ.
உயிர்ன்றது தனித்தது, மனசுன்றது கலந்தது.
ம்
இந்த மனசுக்கு தான் இது நல்லா இருக்கும், அது நல்லா, உயிருக்கு இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமான்னு தெரியாது. அது ஏங்கிக்கினே இருக்கும்.
ம். சரி.
மனசு வந்து கூட்டு கலந்து வச்சுங்குது. அந்த கரணம்னு 4 பேர் ஆளை வச்சுங்குது. அது அதுக்கு கண்ணு, மூக்கு, வாய், காது, இது நாளையும் அது கூட வச்சுங்குது.
ஆ. சரி.
அது காது சொல்லுது, ஓ நல்லா பேசுறாரு அவரு, நல்லா இருக்குதியா அது அப்படின்து. மூக்கு சொல்லுது, ஓ நான் வாசனத்தமையா, நம்ம சாப்பிட்டா எப்படி இருந்தமையா.
சரி.
நாக்கு சொல்லுது, அருமையாகுதுப்பா ருசி அப்படின்து. இது எல்லாம் கலந்து மனசு கேட்குது, ஓ எது நல்லா, இது நல்லா இருக்குதா, புடி அதை.
ம்.
இப்படி எல்லாத்தையும் அது புடிச்சின்னு தெரியுது. ஆனா மரண தருவாயில மனசு இல்லை, எதுவுமே தெரியல, படுத்து கிடக்குறான். மனசு போனால் மரணம் வந்தது.
அப்போ இந்த இயல்பான வாழ்க்கையில் இதை வச்சு தானே நம்ம பயணத்தை தொடர வேண்டியிருக்கு.
பயணம் பண்றோம். அதை தான், இதை வச்சுதான் ஒவ்வொரு செயலையுமே செய்துங்கிறோம். ஆனா இந்த செயல்ல நன்மை தீமை நம்ம பகுத்து பார்க்கணும்.
பார்க்குறோம்.
பார்க்கணும்.
ஆ.
பார்க்காம பயணம் பண்ணாக்கா தீமையும் நடக்கும், நன்மையும் நடக்கும்.
சரி.
அப்போ நம்ம பகுத்து பார்க்கணும். அதுக்கு தான் அறிவு, சிற்றறிவுன்னு ஒன்று இருக்குது. அது கூட சித்தம், புத்தி, அகங்காரம்னு வச்சுங்கிறோம். புத்தின்றது ஆலோசனை சொல்றது, சித்தம்ன்றது அறிவு, செயல்புரியுது அகங்காரம்.
சரி.
அப்போ அறிவு சிற்றறிவு சொல்லுது. மனத்தோட ஒரு அறிவு இருக்குது, ஆன்மாவோட ஒரு அறிவு இருக்குது. மனத்தோட இருக்குது சிற்றறிவு, ஆன்மாவோட இருக்கிறது பேரறிவு. அப்ப மனத்தோட இருக்கிற சிற்றறிவு சொல்லுது, இந்த மாதிரி செயல்லாம் செய்யாத, இதெல்லாம் தீமையை விளைவிக்கும் அப்படின்னு அறிவு சொல்லுது.
ம்.
புத்தி சொல்லுது, அதெல்லாம் நடக்காது யாருன்னு. அகங்காரம் சொல்லுது, நீ செய்றியா, நான் சரி, நான் செய்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு போய் செய்யுது. அது நன்மையும் செய்து தீமையும் செய்யுது. இந்த செயல்கள் இருந்து பிரிச்சு பார்த்து எடுத்துடணும். அப்போ உனக்கு துன்பம் இல்லை.
ம்.
இந்த மாதிரி மனத்தை பக்குவப்படுத்தணும். முதல்ல நல்லதுக்கே பயன்படுத்தி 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 அதுக்கு அந்த வழியை காட்டி கொடுக்கணும். ஒரு மாடு கட்டி வச்சுக்கிற, எங்கேயோ வந்து வாங்கின்னு வந்துட்ட, நீ துடு குத்து வாங்கின்னு வந்தேன்னு மாட்டுக்கிட்ட சொன்ன தெரியாது.
ம். ஆமாம்.
அவுத்து விட்டீங்கன்னா இருந்த இடத்துக்கு தான் போயிடும். அது காலையில் அவுத்து விட்டீங்கன்னா அது எந்த பக்கம் போய் மேய்ஞ்சுதோ அந்த பக்கம்லாம் போயிடும்.
ம்.
அது அந்த பக்கம் போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், அந்த மாட்டை கையோட பொசிஷன் பண்ணணும், கையோட இட்டுன்னு வரணும். அப்படி பழகிட்டீங்கன்னா அப்புறமா அவுத்து விட்டா அது நல்ல வழியிலேயே போகும். அந்த மாதிரி இந்த மனமாகப்பட்ட மாட்டை நல்ல வழியிலேயே போய் பழக்கப்படுத்தணும். அப்ப நல்லதையே செய்யும். எல்லாத்துலேயும் போகணும்னு விட்டுட்டோம்னா எல்லாம் செய்யும். இதான் சாமி மனத்தினுடைய நிலை. சொல்லு சாமி,
சில சந்தேகங்கள் சாமி.
சொல்லு சாமி. மோகன் வேலை செய்தா? ஆ சொல்லு.
சயின்ஸ் சொல்லுது உலகத்திலேயே வேகமானது ஒலி, ஒலின்னு சொல்லுது.
ஆ ஆ சரி.
ஆனா ஆன்மீகம் சொல்லுது இதையும் கடந்து மனம்தான் வேகமானதுன்னு சொல்லுது.
ஆ ஆ ஆமாம்
ஏன்னா மனசு வந்து ஒரு செகண்ட்ல வந்து என்ன எங்க நினைக்குதோ அங்க போகுது, அங்கிருந்து வருது.
ஆமாம்.
இதை கொஞ்சம் விளக்கணும் சாமி கொஞ்சம்.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு ஞானி அவன் படுத்துடுவான், அவனுடைய ஆன்மா வெளியே பயணம் பண்ணும்.
சரி சரி சார்.
வெளியே பயணம் பண்ணும்போது ஒரு சிட்டிகை போடுறதுக்குள்ளே சந்திர மண்டலம் போகும், ஒரு சிட்டிகை போடுறதுக்குள்ளே செவ்வாய் மண்டலம் போகும்.
ஆமாம் சார்.
அவ்வளோ வேகம்.
வேகம்
அதுக்கு ஈடாக வேறு எதுவுமே அவ்வளோ வேகம் போக முடியாது.
முடியாது.
அதே நேரத்தில் இந்த படுத்துன்னுக்கிறவங்கள பெரட்டி போட்டு தட்டி எழுப்பாதீங்கன்னு அதுக்கு தான் சொல்லியிருக்கிறது. இது சராசரி மனுஷனுக்கு கூட நடக்கும்.
சரி சார்.
அப்படி திருப்பி போடும்போது அவனுடைய நிலை, அந்த ஆன்மா அவ்வளோ வினாடியில் வந்தால் கூட அதில் போக முடியாமல் போயிடும். அதனால் இறப்புகள் நடக்கும். அதனால் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மனமாகப்பட்டது ஒரு வினாடி கூட கிடையாது, ஒரு வினாடின்னு கூட சொல்ல முடியாது. அந்த ஒரு கண் சிமிட்டுற நேரத்தில் அது அமெரிக்கா போகும்.
அவ்வளோ வேகம்.
கண் சிமிட்டுற நேரத்தில் வேற நாட்டுக்கு போகும், கண் சிமிட்டுற நேரத்தில் அவனுடைய நண்பன் வீட்டுக்கு போகும். இதுக்கு வீடானது வேற எதுவுமே கிடையாது.
உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
மீதி எல்லாம் கூட இதுக்கு அப்புறம்தான் வர முடியுமே தவிர மனத்தினுடைய வேகத்துக்கு வேற எதுவும் ஈடு கொடுக்க முடியாது. அவ்வளோ வேகமானது மனம். அந்த வேகமானது அது இருக்கிறதால தான் எண்ணங்கள் இவனுக்கு வேகமாக உண்டாகுது.
மனுஷனுக்கு.
எண்ணங்கள் வேகமாக உண்டாகிறதால இவன் வாழ்க்கையை வேகமாக நடத்த விரும்புகிறான். அந்த வேகத்தினுடைய விளைவில் சிலர் வெற்றி அடைகிறான், சிலர் தோல்வி அடைஞ்சு போயிடுறான். அப்ப வெற்றி அடையிறவன் சந்தோஷப்படுறான், தோல்வி அடையிறவன் துக்கத்தை அடையிறான். இதுக்கு காரணம் இந்த மனத்தினுடைய வேகம் தான் சாமி.
நம்ம இந்த பிறவியில வந்து நல்லது கெட்டது செய்யறோம், நல்லது கெட்டதெல்லாம் செய்யறோம்.
சரி
இறக்கும்போது நம்ம கூட நமக்கு தெரியாமே நம்ம கூட வந்துடுது அது.
சரி.
ஆனா அடுத்த பிறவி எடுக்கும்போது அந்த நல்லது கெட்டது நமக்கு தெரியறது கிடையாது.
ம் சரி.
அது தெரிகிற வயசுல, அது நல்லது கெட்டது தெரிகிறதுன்றது வயசுல எனக்கு வயசு அதிகமாயிடுது. எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் வந்து இந்த ஆன்மீகத்தை பத்தி அந்த தொடர்பு வந்து எனக்கு அடுத்த பிறப்புல வரும்போது நான் சிறு வயசுலயே அறியணும்னா நான் என்ன பண்ணணும்?
ம் இந்த பிறவியிலிருந்து அதை இளமையிலிருந்தே அதோடவே உறவாடணும். அந்த உயிரும் ஆன்மீகமும் ரெண்டும் கலக்கணும். கலந்தால் அடுத்த பிறவியில அது இளமையிலிருந்தே தொடரும். ஆனா இந்த பிறவிங்க வாழ்ந்துட்டுங்க என்னங்க பண்றது, பொண்டாட்டி விட்டு புள்ளகிட்டு இருக்குதுங்க, நான் அதுங்களை பார்க்கணுங்க, அது கடமையாச்சங்க. அது மட்டும் கடமை இல்லை, உன் உயிரை காப்பாத்துறது அதை விட கடமை இது. ஆனா உன் உயிரை பத்தி நீ கவலைப்படுறதே கிடையாது, உன் ஊட்டை பத்தி தான் கவலைப்பட்டுன்னுக்கிற. இந்த ஊட்டை பத்தி கவலைப்படுற யாருமே இளமையில ஆன்மீகத்துக்கு வர முடியாது சுவாமி. ஆன்மீகத்துக்கு அடுத்த பிறவியில நீ தொடரணும் அப்படின்னா இந்த பிறவியில உன் உயிரோட எண்ணங்களை கலக்கணும். ஆனால் மனிதனுடைய சராசரி நிலை என்னன்னா உடல்ல எண்ணங்களை ஏத்துறான். அந்த உடல் மண்ணோட போக போகுது, அந்த எண்ணங்கள் அந்த மண்ணோட போயிடுது. உடல்ல ஏத்துறது தான் யோகம். அந்த உடல் அதை தான் நம்ம சொல்லி கொடுத்துனுக்குறோம். அந்த உயிரோடு அந்த எண்ணங்கள் கலக்கும் போது உடல் அழிஞ்சாலும் அந்த உயிரில் அந்த எண்ணங்கள் இருக்குது. அப்ப பிறப்பு எடுக்கும் போது அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையிலேயே அது தொடருது.
திருப்பி வந்துடுது.
அதனால அதுக்கு அழியா பொருளுக்கு எண்ணத்தை உருவாக்கணும். ஆனா மனிதன் அழியிற பொருளுக்கு எண்ணத்தை உருவாக்குறான் சாமி.
அறிவியல் வந்து இந்த உலகத்துல இருந்து இந்த உலகத்துல நம்ம உடம்ப சுமந்துக்குன்னு எங்கெங்கேயோ சுத்துது.
ம் சரி.
ஆனா ஆன்மீகத்துல போனீங்கன்னா இந்த உடம்பை கீழே போட்டுட்டு உயிரை சுமந்துன்னு உலகத்தை சுத்துது.
எது சுத்துது?
இது ஆன்மா சுத்துது.
உடலை போட்ட பிறகு உயிர் ஏது ஆன்மா ஏது எல்லாம் ஒன்னா தானே ஆயிடுது.
ஆமா, உயிர் ஆன்மா ஒன்னாயிடுது சாமி.
அப்புறம் ஒன்னாகும் போது உடலை போட்டு சுத்துது, அது சுத்துது.
ஒரு ஞானிக்குன்னே வச்சுக்கோங்களேன்,
சரி
உடம்பை விட்டுட்டு உயிரை மட்டும் கொண்டு உயிரை உடம்பும் உயிரும் அந்த ஆன்மாவும் சேர்ந்து உலகத்தை சுத்துது.
சரி.
ஆனா இது இந்த அதிசயத்தை கொஞ்சம் விளக்கணும், விளக்கி சொல்லணும் சாமி. அது
என்ன விளக்க முடியும் அத்தை?
இது யார் அறிய முடியும்? அந்த ஆன்மா.
யாராலையும் அறிய முடியாது. ஏன்னா எவன் ஒருத்தன் உயிரை அறிய முடியும்? அவனுக்குள்ளதான் இருக்குது அது.
ஆமா,
ஆனா அதை பத்தி யாரால அறிய முடியும்? ஏதோ மூச்சு வருது போதுங்க, அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும்.
ஆமாம் சாமி,
வேற என்ன அறியுவான்? அதை பத்தி அறிய முடியாது.
அறிய முடியாது.
அறிய முடியாததை பத்தி நீ சொல்லி எப்படி அவன் அறிஞ்சிக்க முடியும்? இது மகான்களுக்கு மட்டும் சாத்தியம், மனுஷனுக்கு சாத்தியம் இல்லை.
இதுதான் சாத்தியம், மற்ற யாருக்கும் சாத்தியம் கிடையாது.
எது சொன்னாலும் அவனுக்கு அதை பத்தி புரிய போறதில்லை.
புரியாது.
ஏன்னா ஒரு பொருள் இருக்குது, இது இப்படி இருக்குது பாருங்கன்னா தெரியும்.
தெரியும். இல்லாத பொருள் எப்படி சொல்ற?
இல்லாத பொருளை எப்படி அடையாளம் காட்டுவ நீ? அது மாதிரி இவனால அறிய முடியாத பொருளை பத்தி பேசினீன்னா அவனுக்கு அறிய முடியாமையே போயிடும்.
இறைவன்
ம்
எவ்வளவு அமைதியானவன், எவ்வளவு கோபக்காரன், எல்லாருக்கும் அதாவது இறைவனுக்கு அந்த அமைதின்னு சொன்னீங்கன்னா அந்த இரக்கம்னா அதை விட இரக்கம் வேற இல்லாத மாதிரி தெரியுது.
ம் ம் சரி
கோபம்னா அதை விட கோபமே இல்லாத மாதிரி தெரியுது.
சரி, அதுக்கு தான் இறைவனுக்கு ரெண்டு பேர் இருக்குது.
இது எப்படி சாமி நம்ம எடுத்துக்கிறது?
கோபம் வரும்போது அவனுக்கு ருத்திரன் பேரு, இரக்கம் வரும்போது தாயுமானவன் பேரு,
ம்.
இல்லையா?
ஆமாம் சாமி.
தாயை விட கருணை உள்ளவன் அவன். ஏன்னா தாய் வந்து அவ பெத்த பிள்ளைக்கு மட்டும்தான் கருணை காட்டுவாள்.
ம்.
ஆனா இறைவன்ற தாய் உலகத்துல இருக்கிற எல்லா உயிருக்கும் கருணை காட்டக்கூடியவன். அதே நேரத்துல கோபம் வரும்போது அவனை விட கோபக்காரன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அவன் ருத்திரனா ஆடிடுவான்.
மொத்தத்தையுமே
ஆமா, அதனால அவனுக்கு ஈடான கோபக்காரனும் கிடையாது, அவனுக்கு ஈடான அன்பானவனும் கிடையாது உலகத்துல.
மனுஷன் கட்டுப்பாடு இல்லாம வாழறான். மற்ற அதாவது கட்டுப்பாடு இல்லாம வாழ்றான் அப்படின்னா இயற்கையிலேருந்து வேறுபட்டுறான். இயற்கையிலேருந்து இயற்கையோட ஒன்றி வாழாம அவன் இஷ்டத்துக்கு வாழறான். ஆனா மற்ற உயிரினங்கள் எல்லாம் இயற்கையோட ஒன்றியே வாழுது. இந்த இயற்கையிலிருந்து மனுஷன் மாறுபட்டு வாழறதான் அழிவுக்கு காரணமா? உலக அழிவுக்கும் அதுதான் காரணமா?
இந்த முதல் முதல்ல பூமி அதிர்வு வந்தது. இப்போ அடிக்கடி பூமி அதிர்வு மாசத்துல 4 வாட்டி வருது.
சரி சார்.
இந்த பூமி அதிர்வுக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா பிளேட்டு நழுவுது அப்படின்னுக்கிறான்.
ம் ம்.
ஆனா அது இல்லை, பிளேட்டு இப்ப மட்டும் நழுவல, காலாகாலமாக இருக்குது பிளேட்டு.
சரி
அப்பெல்லாம் நழுவாது, இப்ப மட்டும் மாசத்துக்கு 4 வாட்டி நழுவுறது இல்லை.
சரி சார்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல்ல வந்து இந்த அணுகுண்டு அதை கடலுக்குள்ள உபயோகப்படுத்தி டெஸ்ட் பண்றான்.
ம் ம்.
அதனுடைய அதிர்வு தான் பூமி அதிர்வு.
பூமி அது.
பூமிக்குள்ள போட்டு டெஸ்ட் பண்றான், அதனுடைய அதிர்வு தான் பூமி அதிர்வு.
ம் ம்
ஆனா இதை விஞ்ஞானி மறைச்சு பூமி பிளேட்டு நழுவுதுன்றான்.
ம்.
அது என்ன 20 வருஷமா தான் நழுவும், அதுக்கு முன்காலத்தெல்லாம் நழுவு இல்லையா?
அந்த முதல் முதல்ல அந்த பூமி அதிர்ச்சி வரும்போது மணி 8.
ம்.
8 மணிக்கு நம்ம வீட்டில் மேலே நான் படுத்துன்னுக்கிறேன். என் பக்கத்தில் பையன் உட்காந்துன்னுக்கிறான்.
ம்.
அதுக்கு மேலே குர்த்தனக்கா இருக்கிறாங்க.
ம்.
டிவி, சன் டிவி பார்த்துக்கினே இருக்கிறோம். பூமி அதிருது.
அது
அந்த நேரத்தில் 8 மணிக்கு காக்காலாம் அதெல்லாம் ஒரே கத்திக்கின்னு போகுது. அப்ப நான் சொல்லிக்கினேன், என்ன காக்காலாம் இந்நேரத்துக்கு கத்துதேன்னு சொல்றேன். சன் டிவியில் இருக்கிறோம், நியூஸ் வாசிக்கிறோம், ஆடுறோம்.
ஆ.
அப்புறமா நம்ம சேர்ல உட்காந்துங்கிற பையன் ஆடுறான்.
ஆ.
உடனே நான் கீழே இறங்கி மேலே இருக்கிறவங்கெல்லாம் கீழே இறங்க சொல்லிட்டேன்.
ம்.
அப்போ இந்த அதிர்வுகள் இந்தோனேஷியாவில் நம்ம பீச்சில் எல்லாம் குதிரை சவாரி பண்றாங்கல்ல காசு கொடுத்து, அதே மாதிரி இந்தோனேஷியாவில் யானை சவாரி பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சுனாமி வரும்போது மனுஷனுக்கு தெரியல யானை மேல ஏறிக்கணும். ஆனா யானை நேரா ஓடுது.
ஆ.
மனுஷன் யோசிக்கிறான், ஏன் யானை நேரா ஓடுது, இந்த குறிப்பிட்ட தூரம் போய் சுத்தி வருமேன்னா சுனாமி வருது.
சுற்றி வரணுமே, அது தெரிஞ்சிடுச்சு.
ஆனால் அந்த மிருகத்துக்கு தெரியுது இயற்கை மாறுபடுதுன்ட்டு. ஆனா ஆறறிவு உள்ள மனிதனால தெரிஞ்சிக்க முடியல. காரணம் என்ன? இயற்கையிலிருந்து மனுஷன் மாறுபட்டு போயிட்டோம். இயற்கையோட நம்மளும் இருந்திருந்தால் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாமே வந்த பிறகு உணர முடியும். ஆனா மிருகங்கள் வர்றதுக்கு முன்னே உணர்ந்தது. காரணம் இயற்கையோடவே வாழுது. நம்ம இயற்கையிலிருந்து மாறுபட்டு வந்துட்டோம். வந்துட்டதால இயற்கையில நடக்க போற சீற்றங்கள் எதையும் நம்மளால முன்னாடி ஆராய முடியல.
இது மனுஷனோட அழிவுக்கு காரணம் தானே சாமி?
அதுதானே அடிப்படை. கலியுகம்னாவே அழிவு காலம்னு அர்த்தம். கலியுகம்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு யுகங்கள் சொல்றோம். கிருதாயுகம், துரபாயுகம், கலியுகம் அப்படின்னு சொல்றோம்ல. ஒவ்வொரு காலத்திலையும் அழிஞ்சிருக்குது.
ம்.
இப்ப கலியுகத்தினுடைய கடைசியிலும் உலகம் அழிஞ்சுதான் ஆகணும். அழிஞ்சால் தானே புது உலகம் தோன்றும்.
தோன்றும்.
இப்ப சுதந்திரம் வாங்கும் போது 37 கோடி இருந்தது இந்தியாவில்.
மக்கள் தொகை
இன்னைக்கு 130 கோடிக்குது. அப்ப இப்ப இருக்கவே இடம் இல்லை. இன்னொரு 1000 வருஷம் போச்சுன்னா நம்ம நீ நான் நிக்க இடம் இருக்காது.
இருக்காது.
அப்ப அழிஞ்சால் தான் திருப்பி உலகம் உற்பத்தி.
உலகம் உற்பத்தி.
அதனால இது அழிவும் உற்பத்தியும் அழிவும் உற்பத்தியும் உலகத்துக்கு நடந்துக்கின்னு தான் இருக்கும்.
இந்த ஆன்மாவை சாந்தி அடையும். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா ஆன்மா சாந்தி அடையணும், ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க.
இது மனுஷனுடைய ஆதங்கம் தான்,
இது ஆன்மாவை சாந்திப்படுத்த யாரால சாமி முடியும்?
யாராலையும் முடியாது. ஏன்னா ஏன்மா சாந்தி பெறணும்னா நான் வாழும் போதே சாந்தியா இருந்திருக்கணும். நீ சொல்றதால என் ஆன்மா சாந்தி அடையாது, ஊர்ல இருக்கிறவங்களாம் சொல்றதால சாந்தி அடையாது. நான் வாழும் போது என் ஆன்மாவை சாந்தி படுத்தி இருக்கணும். அப்ப அது மறையும் போது சாந்தி அடையும். இருக்கும்போது ஆடும் ஆடும் ஆடிட்டு இப்போ செத்த பிறகு எங்க அவர் ஆன்மா சாந்தி பண்ணணும். இது மனுஷன் சொல்லிக்கின்னு இருக்கிற வார்த்தை. ஏன்னா நிஜம் தெரியாது இல்லை அவனுக்கு. அதனால சொல்ற வார்த்தை யார சொல்லியும் சாந்தி அடையாது. அது யாராலையும் முடியாது.
யாரும் யார் யாருமே
மனுஷனே மனுஷன் இருக்கும்போது மாற்ற முடியாது. அப்புறம் செத்து போன பிறகு அவன் இவன் சொல்ற வார்த்தை அதுக்கு கேட்கும்.
கேட்க கேட்க
இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. இவனுக்கு ஆடணும், அங்க போய் சொல்லிட்டு வரான், இவருடைய ஆன்மா சாந்தி அடையுதுங்க.
சாந்தி அடையணும்.
அவருடைய ஆன்மா யார் சொல்லி நடக்க போற விஷயமா அது? அவரு அதுக்காக பண்ணிக்கின்னு இருக்கணும். அப்ப அது சாந்தி அடையும்.